virudhunagar மாவட்டம் அருப்புக்கோட்டையில் எழுபது வயது பெண் கரும்பூஞ்சை நோய் அறிகுறியுடன் அருப்புக்கோட்டை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதி. கொரோனா வைரஸ் தொற்று இரண்டாவது அலை நாளுக்கு நாள் வேகமாக பரவி உயிரிழப்புகளை ஏற்படுத்தி வரும் நிலையில் கரோனா வைரஸ் தொற்று தொடர்ந்து தமிழகத்தில் தற்போது கருப்பு பூஞ்சை நோய் பொதுமக்களை அச்சுறுத்தி வருகிறது. நாளுக்கு நாள் வேகமாக பரவி வரும் கரும்பூஞ்சையால் பாதிக்கப்பட்டு தினந்தோறும் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்படுகின்றனர். இந்நிலையில் இன்று virudhunagar மாவட்டம் அருப்புக்கோட்டை வெள்ளைக்கோட்டை பகுதி செங்குந்தர் பள்ளி தெருவைச் சேர்ந்த சண்முகவேல் என்பவரின் மனைவி பொன்மணி என்பவர் கருவிழி மூடிய நிலையில் கருப்பு பூஞ்சை நோய் அறிகுறியுடன் அருப்புக்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். அருப்புக்கோட்டை அரசு மருத்துவமனையில் கருப்பு பூஞ்சை நோய் பரிசோதனை மற்றும் சிகிச்சைக்கு வசதி இல்லாததால் மேல் சிகிச்சைக்காக madurai அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல மருத்துவர்கள் பரிந்துரை செய்த நிலையில் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் சிகிச்சைக்காக கொண்டு செல்லப்பட்டார்.
லென்ஸ் வச்சு.
வயசு என்ன ஆகுது? எழுபதா? உங்க பேர் என்ன? பொன்மணி. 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 வேலை பார்க்குறாங்களா? வீட்டில் தான். பெருசாகிட்டே வருது. ஒரு மாசமா இருக்கு. கண்ணு மூடிக்கிட்டு இருக்கும். மேலே பட்டையில இருந்து வேற நீங்க.